பேரன்பிற்கிணைய தமிழ் சொந்தங்களுக்கு புரட்சிகர வணக்கம். இன்றைக்கு காணொலியில் நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம எதையும் பார்க்க போகிறதெல்லாம் இல்லை. முதல்ல ஒரு நன்றியை தெரிவிக்க போகிறோம். யாருக்குன்னா, நம்ம தமிழ்நாட்டை சீரும் சிறப்புமாக ஆட்சி செய்து கொண்டிருக்கக்கூடிய நமது முதல்வர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின், ஆ அப்பா ஸ்டாலின் அவர், ஐயோ மன்னிக்கணும், முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின். நம்ம என்னைக்கு அந்த வார்த்தையை உபயோகிக்க போகிறதில்ல. அந்த ஸ்டாலின் அவர்களுக்கு நம்ம இன்னைக்கு நம்மளுடைய நெஞ்சார்ந்த நன்றிகளை நாம் தமிழர் கட்சியின் சார்பாகவும் கரும்புலி வலையொலியின் சார்பாகவும் தெரிவித்துக் கொள்கிறோம். என்னடா அது, இது வரைக்கும் கழுவி கழுவி ஊற்றிட்டு இருந்தோம், அவருடைய திட்டங்களெல்லாம் நம்ம வந்து இது வந்து முட்டாள்தனமான திட்டங்கள் அப்படின்லாம் நம்ம திட்டிகிட்டு இருந்தோம். இன்றைக்கி ஏன் திடீர்னு நம்ம வந்து அவருக்கு நன்றி சொல்கிறோம் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா காணொலியை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். வாங்க காணொலிக்குள்ளே போய் பார்க்கலாம்.
ஆயிரம் மிருகங்களோடு நின்றாலும் புலி தனிச்சு தெரியும். தனித்து நின்றாலும் ஆயிரம் மிருகங்களோடு நிற்கிற திமிரோடு நிற்கும். அதான்டா புலி, அதான் புலி.
அதாவது நேற்றைய தினம் நாம் தமிழர் கட்சி மிகப்பெரிய அளவில் ஒரு கொந்தளிப்போடு காணப்பட்டுச்சு. அதுக்கு காரணம் தமிழ்நாடு அரசு நடந்து கொண்ட விதம், இந்த காவல்துறை நடந்து கொண்ட விதம். அதாவது அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் வீட்டுக்கு சம்மன் போச்சு, அதை வந்து மிகப்பெரிய அளவில் அரசியலாக மாற்றினாங்க. இன்றைக்கி எண்ணற்ற நிகழ்வுகள் தமிழ்நாட்டில் நடந்துகிட்டு இருக்கு. அது எல்லாத்தையுமே ஓரங்கட்டி வச்சுட்டு அண்ணன் சீமான் அவர்களை கைது செய்யணும், சீமான் அவர்களை வேலை செய்ய விடாமல் முடக்கணும்னு சொல்லிட்டு தமிழ்நாடு அரசு மிகப்பெரிய அளவில் சூழ்ச்சி செய்து எப்படியாவது அவரை அசிங்கப்படுத்தணும், அவமானப்படுத்தணும்னு முயற்சி பண்ணுச்சு. ஆனால் அதை அனைத்தையும் தவிடுபொடியாக்கி மிகப்பெரிய அளவில் அது நாம் தமிழர் கட்சிக்கு பேரையும் புகழையும் வாங்கி கொடுத்துருக்கு. மிகப்பெரிய அளவில் நாம் தமிழர் கட்சியை கொண்டு போய் சேர்த்துருக்குன்னு சொல்லலாம். இதுக்கு அனைத்திற்குமே காரணம் நம்ம தமிழ்நாடு முதல்வர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் தான். அதனால தான் நம்ம அவருக்கு நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். என்னடா திரும்ப திரும்ப சொ நன்றி தெரிவிக்கிறே தவிர என்ன விடயம்னு சொல்லவே மாட்டேன் அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். அதாவது அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் மற்ற அரசியல்வாதிகள் மாதிரி கிடையாது. அதாவது வந்து கேள்வி கேட்டால் பயந்து ஓடி ஒளியிற ஆள், இல்லை கேள்வி கேட்டால் அதை வந்து மழுப்பிட்டு போகிற ஆள், கேள்வி செய்தியாளர்கிட்ட கோவப்பட்டு அந்த கேள்விக்கு பதில் சொல்லாமல் ஓடுற ஆள் கிடையாது. அடுத்து வேறு ஏதாவது கேள்வி இருக்கா அப்படின்னு கேட்டு நின்று நிதானமாக பதில் சொல்லிட்டு அனைத்து கேள்விகளுக்கும் பதில் சொல்லிட்டு போகக்கூடிய ஒரு நபர். அப்படி அண்ணன் அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் பதில் சொல்லுவார், மேடைகளில் பேசுவார். ஆனால் அதில் இரண்டு நிமிடம் ஒரு நிமிடம் கூட செய்தியாக்க மாட்டாங்க இந்த செய்தி ஊடகங்கள். ஆனால் அப்படிப்பட்ட செய்தி ஊடகங்கள் கிட்டத்தட்ட மாலை ஆறு மணியிலிருந்து இரவு பன்னிரெண்டு மணி வரைக்கும் நேரலை, அனைத்து சேனல்லுமே நேரலை வந்து அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் தான். அதையெல்லாம் பார்க்கறதுக்கு கண்கொள்ளா காட்சியாக இருந்ததுங்க.
அவன் போட்ட ரூல்ஸ அவனே பிரேக் பண்ணிட்டு வந்திருக்கானா, அவன் மூச்சிலேயே முடிச்சிருவான்.
அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் ஏர்போர்ட்டில் வந்து இறங்குறாரு மாலை ஆறு மணிக்கு. வளசரவாக்கத்தில் போய் நேரடியாக ஆஜராகிறதுக்கு நான் வரேன்னு சொல்லிட்டாரு. நம்ம சொன்ன வாக்கத்தை காமன் பண்ணணும் அப்படின்றதுக்காக நேரடியாக வளசரவாக்கம் காவல் நிலையத்துக்கு செல்வதற்காக ஏர்போர்ட்லேருந்து கிளம்புறாரு. அந்த ஆறு மணிக்கு அவர் அங்கே கிளம்புனார் பார்த்தீங்களா. அங்கே கிளம்புனதுலேருந்து முதல்வருக்கு கூட இவ்வளவு வரவேற்பு இருக்குமான்னு தெரியாது.
அந்த அளவுக்கு இந்த ஊடகங்கள் நேரலை செய்து கொண்டிருக்கிறது. முன்னாடி ஒரு வாகனம், பின்னாடி ஒரு வாகனம், மிகப்பெரிய அளவில் அவர் முதல்வர் ஆனால் எப்படி வருவாரோ அந்த மாதிரி நேற்று வந்தார். அவ்வளவு ஊடகங்களை வந்து அவரை வந்து நேரலை ஆறு மணிலேருந்து அண்ணன் செந்தமிழன் சீமான் தான் ஹாட் டாப்பிக்காக இருந்தார். இதில் இரவு எட்டு மணிக்கு அவர் ஆஜராகணும்னு இருந்தது. காவல்துறை அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்களிடத்துல வேண்டுகோள் விடுக்கிறாங்க. எந்த அளவுக்குன்னு பார்த்துக்கோங்க. செந்தமிழன் சீமான் அவர்களிடத்துல நீங்கள் வந்து கொஞ்சம் காலதாமதமாக வாங்க அப்படின்னு. இதுக்குள்ள அந்த எச்ச ஊடகங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் ஏதோ திட்டமிடுறாரு, பயந்துட்டாரு, வழியிலே நின்றுட்டாரு, காவல் நிலையம் போக இருந்தவர் வழியிலே நின்றுட்டாரு, அவர் என்ன திட்டமிடுறாருன்னு தெரியல, யார்யார்ட்டையோ ஃபோனில் பேசுறாரு, பயந்துட்டாரு அப்படின்லாம் சொல்லி மிகப்பெரிய அளவில் கதை கட்டாங்க. அவரை கைது பண்ண போறாங்க, கைதுக்கு பயந்து தான் அவர் வந்து ஓரங்கட்டி நிற்கிறார் அப்படின்னு. ஆனால் சிறிது நேரத்தில் தான் உண்மையுடைய வெளியே வர ஆரம்பிச்சது. காவல்துறை அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்களிடத்துல கோரிக்கை வைத்து முதல்வருடைய நிகழ்வு இருக்கிறது, முதல்வருடைய நிகழ்வை முடித்த பிறகு இரவு ஒன்பது மணிக்கு மேலாக ஒரு ஒன்பது முப்பது மணிக்கா நீங்கள் வந்து ஸ்டேஷனுக்கு வந்தீங்கன்னா போதும் அப்படின்னு சொல்லி கோரிக்கை விடுத்திருக்காங்க. எங்க விசாரணைக்கு வர சொன்னீங்க, அவங்க வீட்டில் போயிட்டு அங்கேருந்த காவலர்கள்லாம் நெக்கி தள்ளி அடித்து இழுத்துட்டு போய் தர தரன்னு இழுத்துட்டு போயிட்டு நீங்கள் வந்து சிறைப்படுத்தியிருக்கீங்க, அவங்க மேலே வழக்கு தொடுத்துருக்கீங்க, சம்மன் கொடுக்கறதுக்கே இவ்வளவு அராஜகம் பண்ணியிருக்கீங்க. அவர் வந்து ஆட்சி அதிகாரத்தில் இல்லை, மிகப்பெரிய அளவில் ஒரு பவரில் இல்லை, அவர் விசாரணைக்கு வராரு. அவர் விசாரிக்கக்கூடிய அதிகாரிகள் இருந்தால் போதும். அதற்கு முன்பே ஒரு முந்நூறு காவலர்களை அந்த காவல் நிலையத்தை சுற்றி காவலுக்கு வச்சுருக்காங்க நாம் தமிழர் கட்சிக்கு பயந்து. அது மட்டும் இல்லாமல் இந்த காவலர்கள் போதாது, முதல்வருக்கு பாதுகாப்பாக இருக்கக்கூடிய அந்த காவலர்களும் வரணும், அந்த நிகழ்வு நடந்துட்டு இருக்கு, அந்த காவலர்களும் வரணும், அதனால் கொஞ்ச நேரம் காத்திருங்கன்னு சொல்லி கோரிக்கை வைத்து ஒரு வழியாக இரவு ஒரு பத்து மணி வாக்கில் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் காவல் நிலையத்துக்கு வரார். அதாவது அண்ணனை சிறைப்படுத்துவதாக முயற்சி, அண்ணனை எப்படியாவது முடிக்கிறணும், ஒரு ஐந்து கோடி வரைக்கும் பேரம் பேசியிருக்காங்க அண்ணனை சிறைப்படுத்தணும்னு சொல்லிட்டு. இதன் பின்னாடியே அந்த ஐபிஎஸ் வருண் அவர்லாம் இருக்காரு அப்படின்லாம் செய்தி வந்துட்டு இருந்தது. இதில் என்ன ஒரு ஹைலைட்னா, ஏற்கனவே பகலில் இருந்தாங்க, மிகப்பெரிய அளவில் கூட்டம் கூடுச்சு. இரவு பத்து மணிக்கு காவல் நிலையத்தை கைது செய்தார்கள் நாம் தமிழர் கட்சியினர். அப்படி தான் சொல்லணும். அவ்வளவு கூட்டம், கட்டுக்கடங்காத கூட்டம். காவலர்கள் வந்து அந்த காவல் நிலைய வழிக்கு முன்பாகவே நாம் தமிழர் கட்சி உறவுகளை தடுத்து நிறுத்தணும்னு முயற்சி பண்ணாங்க. ஆனால் முடியல. நாம் தமிழர் கட்சி உறவுகள் காவல் நிலையத்தை முற்றுகையிட்டாங்க. அதுங்க வழியே இல்லை, போவதற்கு வழியே இல்லை. அந்த அளவுக்கு சுற்றி உள்ள அனைத்து வழிகளிலும் நாம் தமிழர் கட்சி உறவுகள் குவிந்து காவல் நிலையத்தை முழுமையாக கையகப்படுத்தி விட்டார்கள் தான் சொல்லணும். அந்த அளவுக்கு உறவுகள் வலிமையாக அந்த அந்த இடத்துல கூடியிருந்தாங்க. அங்கே போன உறவுகள் யாரும் சோத்துக்கும் கோட்டருக்கும் போன உறவுகள் இல்லை, பிரியாணிக்கும் கோட்டர் பாட்டிலுக்கும் போன உறவுகள் இல்லை, இனமானத்திற்காக உணர்வோடு போன உறவுகள். அவர்கள் வந்து இரவு பனிரெண்டு மணி வரை, இரவு உணவு கூட உண்ணாமல் இரவு பனிரெண்டு மணி வரை அங்கே காத்திருந்து அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் வெளியில் வந்து கையை உயர்த்திய பிறகுதான் அங்கேருந்து கலைஞ்சாங்க. அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் அங்கிருந்த உறவுகள் அனைவருக்கும் ரொம்ப நன்றியெல்லாம் தெரிவிச்சிட்டாரு. ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது. இதுக்கிடையில் இன்னொரு விடயம், அண்ணன் செய்தியாளர்கள் சந்திப்பில் காலையிலே பேசியிருந்தார். நான் என்ன ஒரு வயசுக்கு வந்து குச்சிகளை உட்கார வச்சிருந்த பொண்ணை நான் வந்து வலுக்கட்டாயமாக தூக்கிட்டு போய் ஒரு சோளக்காட்டில் வச்சு கற்பழிச்ச மாதிரி பேசிகிட்டு இருக்கீங்க, அவங்களாம் வந்தாங்க, பழகுனாங்க, போயிட்டாங்க, இதில் போய் இதை வந்து மிகப்பெரிய ஒரு விடயமாக மாற்றிட்டீங்கன்னு ஒரு ஆதங்கத்தில் பேசியிருந்தாங்க.
இது அந்த திமுகவுடைய எச்ச ஊடகங்களும் அந்த எலும்பு துண்டுக்கு வாலாட்டுவாங்கல்ல, அந்த யார் அது, அந்த யூடியூப் ரூட்டர்ஸ் போன்ற திமுகவின் அல்ல கைகளும் இது முகசுளிக்கிற அளவுக்கு பேசிட்டாரு. சீமானை சுற்றி பத்து பெண்கள் நின்றுட்டு இருக்காங்க, அப்படி இருக்கும்போது அவர் இப்படி பேசலாமா போலாமா அப்படின்னு சொல்லி மிகப்பெரிய அளவில் பேசினாங்க. அதுக்கு அண்ணன் செந்தமிழ் சீமான் அவர்களே அவரோட ஸ்டைலில் பதில் சொல்லியிருக்காரு.
ஒரு நடிகை இவ்வளவு காலம் இருந்து அது வந்து ஒரு தெரு தெருவா ஒவ்வொரு தடவையும் என்னை அசிங்கப்படுத்திருக்கும் போது நீங்க எல்லாம் அதை ரசிச்சுட்டு தானே இருந்தீங்க. ஒரு தடவை கூட நீங்க கேள்வி கேட்கல, என்னதான் உங்க பிரச்சனைன்ட்டு. திருமணம் ஆயிருச்சு, குழந்தைகள் ஆயிருச்சு, இவ்வளவு பெரிய மக்கள் மக்கள் முன்னாடி தினம் பேசிட்டு ஒரு மகனை ஒவ்வொரு மக்களுக்கு பிரச்சனையிலும் போய் நிக்கிறவனை நீ இப்படி தினம் கவலைப்படுத்திருக்கீங்கன்னு யாரும் கேட்கல. பிடிக்கல, பிரிஞ்சு போயிட்டீங்க. பதினஞ்சு வருஷம் ஆயிருச்சு, எனக்கு கல்யாணம் ஆகியே பதினாலு வருஷம் ஆயிருச்சு. இதை யாரும் கேள்வி கேட்க மாட்டீங்க. உங்களுக்கு இதுல முகம் சுளிக்க வந்துருது. அந்த முகத்தை ஒரு தடவை காட்டுங்க, எப்படி இருக்குன்னு பாப்போம். அப்ப பதினஞ்சு வருஷமா என்னை பழி போட்டு அவமானப்படுத்துறீங்க, கொதறி திங்கிரியல எல்லாரும் என்னை, என்னை என் குடும்பத்தை, என் பிள்ளைகளை.
ஆமாங்க, ஏன்னா இந்த ஊடகங்கள் சீமான் செய்தால் தவறு, சீமான் பேசினால் தவறு. ஏன்னா அவங்களோட நோக்கம் சீமானை வந்து இழிவுபடுத்தணும், சீமானை வந்து அவதூறு பேசணும், இதுதான் அவங்களோட முழுமையான நோக்கமே. மற்றபடி எந்த ஒரு இதுவுமே இல்லை. திமுக காரன் எவன் யோக்கியம் சொல்லுங்கள்? எவனாவது ஒரு வார்டு கவுன்சிலர், ஒரு வார்டு நம்பர் எவனாவது யோக்கியமாக இருக்காங்களா? சீமானை பற்றி குறை சொல்வதற்கு திமுகவில் யாராவது ஆள் இருக்காங்களா? உங்கள் முதல்வர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலினோட வரலாறு தெரியாதா? உதயநிதியோட வரலாறு தெரியாதா? இதையெல்லாம் வச்சுக்கிட்டு என்ன உங்கள் மேலெல்லாம் ஒரு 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 ஆள் மேலேயும் பத்து வழக்கு போட வேண்டியிருக்கும் இப்படி வழக்கு போட்டால். இதையெல்லாம் நம்ம வந்து ஏன்னா இந்த தமிழ்நாடு அறிஞ்சது தான், இன்றைக்கெல்லாம் மறந்துட்டாங்கன்னு நினச்சி பேசிகிட்டு இருக்கீங்க. அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்களை மிகப்பெரிய அளவில் வலிமையாக்குறதுக்கு, அதாவது நாங்கள் பல லட்சம் செலவு செய்து மேடை போட்டு பேசியிருந்தாலும், ஒரு பொதுக்கூட்டம் நடத்தியிருந்தாலும், மாநாடு நடத்தியிருந்தா கூட இவ்வளவு பெரிய ஒரு பேரையும் புகழையும் நீங்கள் வந்து வாங்கி கொடுத்துருக்க முடியாது. ஆனால் இப்படி ரொம்ப எளிமையாக ஒரு வழக்குன்ற பேரில் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்களை தமிழ்நாடு முழுக்க, அதாவது ரொம்ப மகிழ்ச்சியான ஒரு தருணம் என்ன தெரியுங்களா? முதல்வருடைய நிகழ்வு நடந்துட்டு இருக்கு, நக்கீரனில் நேரடி ஒளிபரப்பு செஞ்சுட்டு இருக்காங்க. அதை பார்வையாளர்கள் வெறும் இரநூத்தி ஒன்பது பேர் பார்த்துட்டு இருக்காங்க. நான் வந்து கதையெல்லாம் சொல்லலைங்க, உண்மை. அந்த நேரடி ஒளிபரப்பில் பார்வையாளர்கள் இரநூத்தி ஒன்பது பேர் பார்த்துட்டு இருக்காங்க. ஆனால் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்களை பற்றிய நேரடி ஒளிபரப்பு அண்ணன் சீமானே வரலை, ஒரு இடத்துல நின்றுட்டு இருக்காரு. இதுதான் செய்தி. அதை திரும்ப திரும்ப அந்த செய்தியை தான் போயிட்டு இருக்காங்க. நின்றுட்டு இருக்காரு, என்ன காரணம் தெரியல, அவர் எப்போ வருவாருன்னு தெரியல, இதே தான் திருப்பி சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் ஒவ்வொரு சேனல்லையுமே புதிய தலைமுறையாக இருக்கட்டும், பாலிமர் நியூஸாக இருக்கட்டும், தந்தி செய்திகளாக இருக்கட்டும், கிட்டத்தட்ட ஏழாயிரம் பேர் எட்டாயிரம் பேர் ஒரு ஒரு செய்தி ஊடகங்களையும் பார்த்துட்டு இருந்தாங்க. அப்போது இன்னைக்கு யார் தமிழ்நாட்டின் ஹாட் டாபிக்னு பார்த்துங்க. இன்னைக்கு தமிழ்நாட்டோடைய ஒரு நெருப்பு அப்படின்னு சொன்னால் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் தான். அவர்களை நீங்கள் எந்த காலத்திலும் ஒன்றும் செய்ய முடியாது. நீங்கள் அவர் மீது அவதூறு பரப்பணும், அவர் வந்து கொச்சப்படுத்தணும், அவர் அவமானப்படுத்தணும்னு நினைக்கிற அனைத்துமே அவரை வளர்த்து கொண்டு தான் போகுமே தவிர வேற ஒன்றுமே செய்து விடாதுன்றதில் மாற்று கருத்தில். அடுத்தது ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பழகன். நன்றி.